palayamkottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவச சர்க்கரை நோய் முகாம் மற்றும் வினாடி வினா போட்டி ஆகியவை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். ஆண்டுதோறும் நவம்பர் பதினான்காம் தேதியை சர்க்கரை நோய் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபையால் உலக நீரிழிவு தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் palayamkottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு சர்க்கரை நோய் முகாம் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கான வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மருத்துவமனையின் டீன் டாக்டர் ரேவதி பாலன் அவர்கள் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பாலசுப்ரமணியன், பொது மருத்துவத்துறையின் தலைவர் டாக்டர் ரத்தனகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள் doctor Periyasamy, doctor Rajesh, doctor Ravi, doctor மோகன் உள்ளிட்ட பல மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்களும் மருத்துவக் கல்லூரி பணியாளர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் மருத்துவ வழிபாட்டினை டாக்டர் மீனா குமாரி வழங்கினார். நிறைவில் டாக்டர் மார்ச்வின் கிங்ஸ்டன் நன்றி உரையாற்றினார். பொதுமக்களுக்காக நடத்தப்பட்ட இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதுபோல் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாடி வினா போட்டியில் ஆர்வமுடன் மாணவர்கள் பங்கு கொண்டனர்.
எல்லோருக்கும் எங்களுடைய அன்பான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சர்வதேச குழந்தைகள் தினம். அதுபோல் எங்களுடைய வேர்ல்டு டயபெட்டிக் டேயை எங்களது அரசு tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மிகச்சிறப்பாக மெடிசின் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அனைவரும் டாக்டர் ரத்னகுமார் ஹெச்ஓடி தலைமையில் என் இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மருத்துவ பேராசிரியர்கள், பிஜி மாணவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் அனைவருமாக சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் என்னவென்று தாய்ப்பான தீம் ஆஃப் this இயர்னா, நம்மளுடைய ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸுக்கெல்லாம் டயபெட்டிஸ் ஸ்க்ரீனிங்கை நம்ம ஹாஸ்பிட்டலில் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஃபாஸ்டிங் பிளட் சுகரில் ஆரம்பித்து லிப்பிட் ப்ரொஃபைலில் ஆரம்பித்து எல்லா விதமான பரிசோதனைகளையும் நாங்கள் முற்றிலுமாக எங்களுடைய மருத்துவ ஃபேக்கல்ட்டிஸ்க்கெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதையும் தாண்டி ஃபைப்ரோ ஸ்கேன் போன்ற லிவருக்குடைய பரிசோதனைகள், கண் பரிசோதனைகள், ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் போன்ற எல்லா பரிசோதனைகளையும் ஃபாஸ்டிங்லேயும் பார்க்குறோம். மேலும் போஸ்ட் பிராண்டிலையும் இந்த டெஸ்ட்டு, ப்ளட் சுகர் டெஸ்ட்டு, எல்லா டெஸ்ட்டுகளையும் நாங்கள் எடுத்து எங்களுடைய ஃபேக்கல்ட்டிஸ் அனைவருக்குமுடைய மருத்துவ பரிசோதனையை இந்த சிறப்பான நாளில் செய்து கொடுக்கிறோம் என்ற நல்ல செய்தியை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். மேலும் பொதுமக்களுக்கு இந்த வேர்ல்டு டயபெட்டிக் டேயை எங்களோட tirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை தான் நாங்கள் செய்து கொடுக்க சொல்ல விரும்புகிறோம். உங்களுடைய உடல் பருமனை அடிக்கடி செக் பண்ணிக்கிறணும். That is sugar லெவலையும் அடிக்கடி பார்த்து கொள்ள வேண்டும். எந்த விதமான தயக்கமும் இன்றி அரசு மருத்துவமனையை நீங்கள் அணுகி எல்லா பரிசோதனைகளையும் மருத்துவ பயனாளிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் சிறப்பாக நாங்கள் செய்து கொடுக்கிறோம். அதனை நீங்களும் பயன்பெற்று நீண்ட நெடிய காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே, மருத்துவ கண்காணிப்பாளர் அவர்களே, மருத்துவ பேராசிரியர் பேராசிரியர் டாக்டர் ரவி சார் அவர்களே மற்றும் மருத்துவ பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், குழந்தைகள் நலப்பிரிவின் பேராசிரியர் அவர்களே, முதுகலை மருத்துவ மாணவர்களே, என்றும் பாசத்திற்குரிய இளங்கலை மருத்துவ மாணவர்.
நிறைந்த சபையில் என்னுடைய மருத்துவ பேராசிரியர்களையும் என்னுடைய அன்பு மாணவர்களையும் பார்க்கின்ற போது உள்ளபடியே மனமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த டே வந்து மிகச்சிறப்பான நாள். குழந்தைகள் தினமும் ஒன்று, வேர்ல்டு டயபெட்டிஸ் டேயும் ஒன்று. ஸோ குழந்தைகளாகிய உங்களை பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு. ஆர்கே வந்து எப்படின்னா, நான் அவனை வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் விபிஆர் இருந்துலேருந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் அவர் வந்து அவ அவார்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்காரு. Always with students, best teacher. From the bottom of my heart I tell you, best teacher. ஏன்னா ஒரு ஒரு ஃபேமிலியில் அப்பா அம்மாவுக்கு வந்து அந்த குழந்தை நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி சீட் மெடிசினோ அதில் பாஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம், யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்குறதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு காட் ஃபாதர் காட் மதர் மாதிரி என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் அவர் அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்து நிறைய பேரை வந்து மெடல் ஸ்டூடெண்ட்டாக ஆக்கியிருக்காரு. அந்த மிகப்பெரிய பெருமை வந்து ஆர்கே.